Hello guys, இந்த வீடியோவில் நம்ம சூப்பராக ஒரு ஹேர் பேக் வீட்டில் இருக்க திங்ஸே வச்சு எப்படி ரெடி பண்ணலான்னு வாங்க இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாளே நம்ம வெந்தயம் வந்து எடுத்து ஒரு 3 ஸ்பூன் வந்து தண்ணி ஊற்றி நல்லா அதை ஊற வச்சுருங்க.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why.
Next day morning அது நல்லா ஊறினதுக்கப்புறமா அதில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி போட்டுட்டு அதில் கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி வெந்தயத்தில் இருக்கக்கூடிய தண்ணியை தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அரைக்கிறப்போ உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த தண்ணியை அந்த வெந்தயம் ஊற வச்ச தண்ணியை யூஸ் பண்ணி நீங்கள் எடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
As you
நான் எப்போவுமே இந்த ஹேர் பேக் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஆயில் வச்சுட்டு தான் அதை வந்து அப்ளை பண்ணுவேன். ஆயில் வச்சுட்டு நல்லா தலையில் இருக்க சிக்கை ஃபுல்லாக நல்லா சீப்பு வச்சு எடுத்துக்கோங்க. சிக்கு எதுவுமே இல்லாமல் இருந்தால் தான் அந்த பேக் அப்ளை பண்ணுறப்போ நல்லா ஸ்மூத்தாக எல்லா ஹேர்லேயும் ஸ்கேல்ப்லேருந்து கீழே எட்ஜ் வரைக்கும் எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்காக தான் நம்ம சிக்கு எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து அந்த பேக் அப்ளை பண்ணுறோம்.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile.
இப்போ நம்ம அந்த பேக்கை எடுத்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். எப்போவுமே இந்த பேக் வந்து ஸ்கேல்ப் ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி அப்ளை பண்ணணும். நான் எடுத்தோடனே ஸ்கேல்ப் ஃபுல்லாக அப்ளை பண்ண மாட்டேன். ஃபஸ்ட்டு முடி ஃபுல்லாக படுறதுக்காக மேலேருந்து ரெண்டாக பிரிச்சுட்டு மேலேருந்து கீழே வரைக்கும் ஃபுல்லாக முடி ஃபுல்லாக வச்சுட்டு லாஸ்ட்டாக தான் ஸ்கேல்பில் அப்ளை பண்ணுவேன். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறமா முடியை வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுறப்போ நமக்கு வந்து உள்ளே வந்து அந்த டைட் ஆகிடும். அதனால கீழே வரைக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்காது. ஸோ முடி ஃபுல்லாக வச்சுட்டு அப்புறமா வந்துட்டு தலைக்குள்ளே வந்துட்டு ஸ்கேல்ப் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணுவேன். இந்த மாதிரி பேக் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதுனால ஹேர் ஃபால்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணலாம். நல்லா டேண்ட்ரஃப் எல்லாமே வந்து நல்லா ரெடியூஸ் ஆகும். இது எல்லாத்துக்கும் மேலே சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்துட்டு இதை வந்து ரொம்ப நேரம் தலையில் வச்சுக்க வேண்டாம். வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸில் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இது கண்டிஷ்னர் மாதிரி தான். வாஷ் பண்ணுறப்பவே உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு ஸ்மூத்தினிங்கான ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும் நமக்கு. நம்ம அதை அப்ளை பண்ணால் கண்டிஷ்னர் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம தண்ணி ஊற்றினா எந்த மாதிரி ஒரு ஹேர் வந்து ஸ்மூத்தாக இருக்குமோ அந்த மாதிரி இந்த வெந்தயத்தோட பேக்கில் வந்துட்டு நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த பேக்கை வந்து எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள்.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too Long it hurts to watch your blue eyes fade to gray as you fade away. As you fade away.
Apply பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கொண்டை போட்டுட்டு ஒரு 40 மினிட்ஸ் வந்து விட்டுடலாம். நான் எப்போவுமே 40 மினிட்ஸ் விடுவேன். சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அவ்வளோ நேரம் விடக்கூடாது, 10 மினிட்ஸ் அந்த மாதிரி இருந்தால் போதும்.
ஆஃப்டர் 40 மினிட்ஸ்க்கு அப்புறமா நான் வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா என் ஹேர் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
சளி பிடிக்கும் அந்த மாதிரி கோல்டு பிடிக்கும் அப்படின்றவங்க வந்து இந்த பேக் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா என் ஹேர் இப்படி தாங்க இருந்துச்சு. நம்ம வெந்தயம் வந்து அரைச்சி அப்ளை பண்ணியிருக்கனால அது குட்டி குட்டியாக தலை ஃபுல்லாக ஒட்டியிருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு வந்ததுக்கப்புறமா அதை பார்த்து பயந்துட வேண்டாம். நம்ம ஹேர் வந்து ட்ரை ஆனதுக்கப்புறமா அது சூப்பராக அதுவே வந்துட்டு எல்லாமே கொட்டிடும். அதனால் அதை நினச்சிலாம் நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். குளிச்சுட்டு வந்தோன்னா இந்த மாதிரி கை வச்சோ இல்லை சினுக்கறி இந்த மாதிரி ஏதாவது வச்சு தட்டி விட்டிங்கன்னா ஹேர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ட்ரை ஆனதுக்கப்புறம் ட்ரை பண்ணிகிட்ருக்கப்போ என் ஹேர் எப்படி இருக்குன்னு பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ஏதோ ஸ்ட்ரைட்னிங் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். உள்ளே நம்ம ஹேருக்குள்ளே கை வச்சோன்னாலே அவ்வளோ ஒரு சாஃப்டாக அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக சிக்கே இல்லாமல் ஸ்மூத்தாக கீழே வந்து நம்ம கை வச்சுட்டோம்னா கீழே வரைக்கும் வழுகிட்டு வர மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த பேக் வந்து ட்ரை பண்ணுங்கள். இது நான் மட்டும் இல்லாமல் என்னோடய அக்கா பொண்ணுக்கும் வந்து இந்த பேக் வந்து ட்ரை பண்ணேன். அவளுக்கும் ஹேர் பாருங்கள், இது ரெகுலராக ஃபாலோ பண்ணுவோம் அவளுக்குமே. அவளோட ஹேரும் பாருங்கள், முன்னாடி வந்து தின்னாக இருக்கும், இப்போ நல்லா திக்காக பயங்கர அடர்த்தியாக அவளுக்கும் வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிச்சு. இது வந்து டேண்ட்ரஃபை இது கம்ப்ளீட்டாக வந்து கம்மி பண்ணிடும். பேனு ஈர அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி பேக் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறப்போ நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். எங்கள் பாப்பாக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா முடி ரொம்ப ஒல்லியாக இருக்குங்க முன்னாடிலாம். இப்போலாம் பின்னல் பாருங்கள், நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கர திக்காக மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரே டென்சிட்டியோட செம்மையாக ஹேர் வந்து க்ரோத் இருக்குது. இது என்னோடய ஹேருங்க. இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் பின்னெல்லாம் வந்து எவ்வளோ திக்காக இருக்குது. நான் டைட்டாக பின்னியும் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்றதை நீங்களே பார்ப்பீங்க. இந்த பேக் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும் அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. தேவையில்லாமல் அந்த பேக் இந்த பேக்குன்னு போடுறத விட வீட்டில் இருக்கிறத வச்சு சிம்பிளாக இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி போடுறப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Bye bye.